சுற்றி சிலர் செல்வத்திலும் சந்தோஷத்திலும் வாழ்கிறார்கள். நீங்கள் மட்டும் ஏன் சோதிக்கப்படுகிறீர்கள் என்று எண்ணுகிறீர்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். AL-QURAN அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்று ஐம்பத்து ஐந்து மற்றும் நூற்று ஐம்பத்து ஆறு அல்லாஹ் கூறுகிறார், நிச்சயமாக நபியே, பொறுமையுடையோருக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக. பொறுமையுடையோராகி அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறுவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் காரூன் என்ற செல்வந்தன் வாழ்ந்தான். அவன் செல்வதை பூட்டி வைக்க பயன்படுத்திய சாவியை சுமக்க பல ஒட்டகத்தை பயன்படுத்தினான். மக்கள் எல்லாம் வியந்து, இது போன்று எனக்கும் கிடைக்கக்கூடாதா என்று ஆசை கொண்டனர். என்ற போதிலும் சில நல்லடியார்கள் இவையாவும் சோதனைதான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் என்று கூறினார்கள். இதுவே நேர்வழி. இறைவன் சிலருக்கு செல்வதை கொடுத்து சோதிப்பான், சிலருக்கு எடுத்து சோதிப்பான். செல்வம் கொடுக்கப்பட்டதால் அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அர்த்தம் அல்ல. அந்த செல்வதை ஏழை எளியோர்க்கு உதவுபவர்களையே அல்லாஹ் நேசிக்கிறான். முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார், அல்லாஹ் ஒருவர் மீது கருணை கொண்டுள்ளான் என்பதற்கான அடையாளம் அவன் அவரை சோதனை மூலம் தூய்மையாக்குவான். இவ்வுலக வாழ்க்கை தற்காலிகமானது, மறு உலக வாழ்வே நிலையானது. மேலும் தகவலை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள்.